என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 2024வது வருஷத்தினுடைய வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்களாக. புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமென். இந்த வருஷத்துல தேவன் உனக்கு வைத்திருக்கும் எல்லா நன்மைகளையும் நாம சுதந்தரிக்கணும். நான் அந்த பிறந்த நாளுக்கு ஜெபம் பண்ணும்போது நீங்க பார்த்துருக்கீங்களா கேட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் சொல்லுவேன், இந்த வருஷத்துல இந்த பிள்ளைகளுக்கென்று இந்த வயசுக்குன்னு நீர் வைத்திருக்கிற ஞானம், அறிவு, திறமை, வளர்ச்சி என்னெல்லாம் நீர் இந்த வருஷத்துல இந்த வயசுக்கு வச்சிருக்கிறீரோ அந்த அத்தனை ஆசீர்வாதமும் இந்த பிள்ளைகளுக்கு இந்த வயசுல கிடைக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். நீங்க எத்தனை பேர் கேட்டீங்களோ தெரியாது. ஆனா அதே போல ஆண்டவர் இந்த 2024க்குன்னு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், வளர்ச்சியை வச்சிருக்கிறார், கிருபையை வச்சிருக்கிறார். அந்த புது வருஷத்துக்குள்ள நுழையிறோம். ஆமென், அல்லேலூயா. இந்த வருஷத்துல என்ன வச்சிருக்கிறாரோ அத்தனையும் நம்ம புடுங்கி எடுக்கணும். ஆமென். ஒன்னையும் விடக்கூடாது. 2024 வச்சிருக்கிற ஆசீர்வாதம், ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதம் அது நமக்கு தான். ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நீ சுதந்தரிக்க வேண்டும். ஆமென். 1 கொரிந்தியர் 2:9 எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் யார் மேல அன்பு வச்சிருக்கிறாரோ அவங்களுக்கு என்னெல்லாம் ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரோ அதை நான் காணலப்பா, நான் பார்க்கலப்பா, நான் கேட்கலப்பா, எனக்கு எதுவுமே தோணலப்பா. ஆனா அத்தனை நன்மைகளை 2024க்கு என்னென்ன நன்மைகள் வேண்டுமோ அத்தனை நன்மைகளையும் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஆமென். இனி ஆயத்தம் பண்றதில்ல, இனி ஆயத்தம் பண்றதில்லை. ஏற்கனவே 2024க்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் அவர் ஆயத்தம் பண்ணி விட்டார். அல்லேலூயா. கோமாளித்தனமா, கிறுக்குக்காரத்தனமா, பைத்தியக்காரத்தனமா, ஆண்டவரே இந்த வருஷம் எனக்கு என்ன வச்சிருக்கிறீர் ஆண்டவரே, இந்த வருஷம் எனக்கு என்ன வச்சிருக்கிற ஆண்டவரேன்னு கேட்கறத முதல்ல என்ன செய்யணும்? நிறுத்தணும். ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். கேட்கறேன், இந்த வருஷம் எனக்கு என்ன? எனக்கு இது சந்தோஷமான ஆண்டா, அல்லது துக்கமான ஆண்டா, அல்லது கவலையான ஆண்டா, அல்லது கண்ணீரான ஆண்டா, அல்லது தோல்வியான ஆண்டா, அல்லது ஜெயமான ஆண்டா, என்ன ஆண்டவரே? ஒவ்வொரு வருஷத்தையும் நன்மையினால் முடிசூட்டுகிற கர்த்தர். ஒவ்வொரு வருஷத்தையும் நன்மையினால் முடிசூட்டுகிற கர்த்தர். ஒவ்வொரு வருஷத்திலும் நெய்யாய் பொழிகிறது. ஒவ்வொரு வருஷமும் நெய்யாய் பொழிகிறது. அப்படித்தான் அவர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இந்த வசனமா அந்த வசனமா அதுவா இதுவா, இல்ல இல்ல இல்ல. ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனை புரிந்து கொண்டால், தேவனை அறிந்து கொண்டால், தேவனுடைய வார்த்தையை உணர்ந்து கொண்டால், தேவனுடைய வல்லமையை ருசி பார்த்து உண்டானால், அவர் அவர்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கிற நன்மைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, நம்முடைய இருதயத்தில் தோன்றவில்லை. ஆமென். அத்தனை நன்மைகளை தேவன் உங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆண்டவர். ஆமென். எனினும் எனினும் ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு வார்த்தையை நினைவுபடுத்துவது, நினைவுபடுத்தி சிந்திப்பது, அந்த வருஷத்தின் வசனத்தை ஆழமாக நாம் தியானிப்பது, அது நிமித்தமாக வருகிற ஆசீர்வாதங்களை ருசி பார்ப்பது நமக்கு அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் என்பது நம்முடைய சபையின் காரியங்கள் அல்ல. ஆனால் எல்லாம் நமக்குரிய வார்த்தைகள் தான். ஆனால் கர்த்தர் நினைவுபடுத்துகிற ஒரு வார்த்தை. ஆமென். அல்லேலூயா. எல்லாரும் எடுத்து நம்ம வாசிப்போம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 18வது வார்த்தை. நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமா இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் அப்படின்னா அவர் யாரு? நீங்க எனக்கு குமாரர் குமாரத்தின்னா அவர் யாரு? பிதானா என்ன அர்த்தம்? ஃபாதர். அது பிதாவாகிய தேவனை குறிக்கிற ஒரு அழகான ஒரு பதம். இயேசு நமக்கெல்லாம் அப்பா, அப்பாவுக்கு அப்பா பிதா, அப்பாவுக்கு அப்பா பிதா, பிதா ஃபாதர். ஆமென். பைபிள் அப்படித்தான் கற்றுத் தருகிறது. ஆமென். நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். அல்லேலூயா. எப்படி பிதாவாயிருப்பாரோ நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, ஆமென் சொல்லுங்க, உங்களை ஏற்றுக்கொண்டு, ஆமென், அல்லேலூயா. நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். ஆமென். நீங்கள் எனக்கு குமாரர், நீங்கள் எனக்கு குமாரத்தி. 2024 ஆண்டவர் நமக்கு அழுத்தம் திருத்தமாக நினைவுபடுத்துகிற வார்த்தை, நான் உனக்கு அப்பா. ஆமென். அப்ப அதுக்கு முன்னாலும் அப்பா இல்லையா? அப்பா தான். அதுக்கு முன்னாலும் அப்பா தான் என்ன செய்தாரு? இருந்தார். அதுக்கு முன்னாலும் அப்பா தான். ஆனா இந்த வருஷம் அப்பாங்கிற ஃபீலிங்கை நம்ம அதிகமா உணர போறோம். அவர் அப்பாவா செய்ய போகிற காரியத்தை நம்முடைய குடும்பத்துல பார்க்க போறோம். அவர் அப்பாவா நின்று நடத்துகிற காரியத்தை நம்ம ருசிக்க போகிறோம், ரசிக்க போகிறோம். அப்பா, உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை அப்பா அப்பா அப்படின்னு வர வர நம்ம குடும்பத்துல அவர் கிரியை செய்கிற காரியத்தை நீங்கள் இந்த வருஷத்துல நீங்க பார்க்க முடியும், பார்க்க முடியும். ஆமென். கண் காணலன்னு சொன்னார்ல, கண் காணலன்னு சொன்னார்ல, இந்த வருஷம் அதை நம்ம பார்க்கணும்ல. இந்த வருஷம், அடுத்த வருஷத்துக்குள்ளத கண் காணல, ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு வச்சிருக்கிறத ஒண்ணு ஒன்னா உங்க கண்ணு பார்க்க போகுது, உங்க காது கேட்க போகிறது, உங்கள் இருதயம் அனுபவிக்க போகிறது. ஆமென். hallelujah. உங்க இருதயம் அனுபவிக்க போகிறது. நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுவேன், நான் உங்களுக்கு தகப்பனாயிருப்பேன். ஆமென். தகப்பன் என்கிற உறவு ஒரு நெருங்கிய உறவு. அல்லேலூயா. தகப்பன் என்கிற உறவு ஒரு நெருங்கிய ஒரு உறவு. அப்படிப்பட்ட ஒரு உறவு ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு நெருங்கிய உறவு. இந்த வருஷத்துல நம்ம அப்பாவோட நெருங்கிய உறவை கர்த்தர் ஏற்படுத்தி தரப்போகிறார். நெருங்கிய உறவை கர்த்தர் தரப்போகிறார். ஒரு நெருங்கிய உறவு. ஆமென், ஆமென். இந்த செய்தி எனக்கு கொடுக்கணும்னு ஆசை எப்போ வந்துச்சு அப்படின்னா, இந்த வருஷத்துல ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்க முடியல, ஒன்னும் செய்ய முடியல. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு, ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தை வேணுமே, வசனம் வேணுமே, வாக்குத்தத்தம் போல இல்லாட்டாலும் ஒரு வசனம் எப்படியாவது நியூ இயர்ல சர்வீஸ்ல செய்தி கொடுத்து தானே ஆகணும், அதுக்கு எனக்கு வேணுமே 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 என்று சொல்லி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கேன். இந்த வருஷம் என்னால் இருக்க முடியல, ஓடிக்கிட்டே இருக்கேன். ஆனாலும் இந்த நினைவு, வருஷத்தின் நினைவு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஓடும்போது ஒரே ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் பார்த்தேன். அந்த வீடியோ கிளிப்பை பார்த்த உடனே தான் அப்பா அப்படிங்கிற ஒரு செய்தி வரணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். அந்த வீடியோ கிளிப்பை ஒரு நிமிஷம் பார்த்துடுங்க.
எல்லாத்துக்கும் மேல என் அப்பா. என்னை எல்லாரும் அப்பா வளர்த்த பொண்ணு, அப்பா வளர்த்த பொண்ணுன்னு சொல்லிதான் திட்டுவாங்க. ஆனா என்னை என் அப்பா மட்டும் வளர்க்கல. தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்துலயும் என் அப்பாக்குள்ள என் அம்மாவை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் அப்பா என் அம்மாவை மனசுலயும் என்னை தோல்லையும் சுமந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. என் வீடு முழுக்க இருக்கிற என் அப்பாவோட வேதவாசம் சொல்லும் அவர் எனக்காக படுற கஷ்டத்தையும் உழைப்பையும். என்னால இந்த ஸ்கூலுக்கும் ஊருக்கும் பெருமைன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க எல்லாரும் என்னை அப்பா பொண்ணுன்னு சொல்றதுதான் எனக்கு பெருமை. நான் ஒரு வயசா இருக்கும்போது என் அப்பாவோட கைவிரல் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். எனக்கு அந்த ஒரு விரல் கொடுக்குற தைரியம் போதும் இந்த உலகத்தை ஜெயிக்க. அப்பா.
ரொம்ப தொட்ட ஒரு காட்சி. நிறைய இருக்கு, என் அப்பாவுக்கு நிறைய காரியங்கள் இருக்கிறது. இருந்தாலும் அந்த நேரத்தில் நான் யோசிக்கிற நேரத்தில் எனக்கு கிடைச்ச இந்த பிக்சர், அப்பா என்கிற ஒரு ஸ்தானம், அதை நான் யோசித்து ஆரம்பித்தேன். அப்பா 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 அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக யோசிக்கும் போது தான் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த தகப்பன்மார்களே இப்படி காரியங்கள் எல்லாம் என்ன செய்ய முடியுது, பிள்ளைகளுக்காக என்ன செய்ய முடிகிறது, செய்ய முடிகிறது, செய்ய முடிகிறது. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். அப்பா அப்படிங்கிறத யோசிக்கும் போது அதில் ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு பழைய காலத்தில் நான் 6 வயசில் இருக்கும்போது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. 14 வயசாகவும் அந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தில் உள்ள பாட்டு இன்னும் அப்படியே மனசில் நினைக்க இருக்குது. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா என்கிற வரிகள். ஒருவனை நம்பி வந்தாயா, இறைவனை நம்பி வந்தாயா. இந்த வரி என்ன ரொம்ப அதிகமா ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நீ நம்பி வந்தாயா என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. அப்பா என்கிற உறவு இந்த வருஷத்துல அழுத்தம் திருத்தமாக கிரியை செய்ய போகிறது. ஆமேன், ஆமேன். நம்முடைய ஆண்டவரை மிகப்பெரிய ஒரு வல்லமையாக பார்த்திருப்போம், ஒரு மிகப்பெரிய சக்தியாக நாம பார்த்திருப்போம், ஒரு பெரிய, அதாவது கம்பேர் பண்ண முடியாத ஒரு பெரியவரா பார்த்திருப்போம். ஆனா இந்த வருஷத்துல அப்பாவா பார்க்க போறோம்.
அவர் எல்லாம் நீங்க சொல்ற வல்லமை, வரம், கிருபை எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. ஆனா இந்த வருஷத்துல அப்பா என்கிற அனாயிட்டிங், அப்பா என்கிற அபிஷேகம் விசேஷமா உங்களுக்குள்ள பற்றி பிடிக்க போகிறது, கிரியை செய்ய போகிறது. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் எல்லா பிரச்சனைகளிலும் பிதாவே என்று அன்போடு அழைத்தார். ஆமென், அல்லேலூயா. எப்படி அழைச்சாரு? பிதாவே, அப்பா, டியர் ஃபாதர், டியர் ஃபாதர் என்று சொல்லி அவர் அன்போடு அழைத்தார். ஆமென். நம்முடைய தேவன் வல்லமை மாத்திரமல்ல, அவர் சக்தி மாத்திரமல்ல, அப்பா. ஆமென், அப்பா. புதிய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 165 தடவைக்கு மேலாக அப்பா என்று சொல்லி இயேசு அழைத்திருக்கிறார். பிதாவே என்று சொல்லி என்ன செய்திருக்கிறார்? அழைத்திருக்கிறார். ஆமென். லாசரு செத்து கிடக்கிறான், நாரி போய் கிடக்கிறான், டியர் ஃபாதர் அப்படின்னு அவன் என்ன செஞ்சுட்டான்? அப்பான்னு சொன்ன உடனே வெளியே என்ன செஞ்சுட்டான்? வந்துட்டான். எந்த அனுபவம்லாம் உங்க குடும்பத்துல செத்து கிடக்குதோ அதெல்லாம் அப்பா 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 அப்பான்னு சொல்ல சொல்ல நார்ன எல்லா காரியத்தையும் செத்த எல்லா அனுபவத்தையும் மாத்தி உயிரோட எழுப்பி கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். பரமண்டங்கள்ல இருக்கிற ஜெபம் சொல்லி தரும்போது எப்படி சொல்லியிருந்தாரு? முதல்ல அவர் ஃபாதர் சொல்லுங்க, பரமண்டங்களில் இருக்கிற எங்கள் அப்பாவே. ஒருவேளை உங்க மாம்சத்துல நீங்க அப்பாவை இழந்திருக்கலாம், அப்பா இல்லாம இருக்கலாம். என் வாழ்க்கையில எனக்கு அப்பா இருந்தார். ஆனா எங்க அப்பாவை ஒரு தடவை கூட அப்பான்னு கூப்பிடுற வாய்ப்பு எனக்கு என்ன செய்யல, கிடைக்கல. கூடலாம் இருந்திருக்காரு. அப்பான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா ஏன்னு கூப்பிடுவேன். ஏன்னா நான் பிறந்த பிறகு இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார் 7 வருஷத்துல. அப்புறம் 14 வருஷத்துல வந்தார். அதுக்கு பிறகு 22 வயசு ஆகும்போது என்ன செஞ்சார்? சண்டை நடக்கும்போது பயங்கர எல்லாம் தீயெல்லாம் கொளுத்தி அப்புறம் கடெல்லாம் எரிக்கப்பட்டு நல்ல நிறைய கடை, நிறைய பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகி ஒன்றும் இல்லாமல் என்ன செய்தார்? இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தார். இங்கே வந்த பிறகு எனக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேஸ்லாம் போட்டு பார்த்தாரு, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் கிடைக்கல. அந்த டைமில் எங்களோட கொஞ்ச நாள் இருந்தார். அப்போ நான் கூப்பிடுறது ஏய் இங்கே வாங்க, ஏய் அங்கே போங்க. ஏன்னா அப்பான்னு கூப்பிடுற ஒரு இதே என்ன செய்ய முடிச்சு இல்லாமல் போச்சு. அப்பான்னு கூப்பிடுற ஒரு இதே இல்லாமல் போச்சு, கூப்பிட முடியல. இன்னைக்கு அப்பா இல்லாமல் நிறைய பேர் இருக்கலாம். ஐயோ வாழ்க்கையில எனக்கு அப்பா இல்லையே, அங்கே என்கிற கவலை இருக்கலாம். அப்பாவை நினைவு கூறுகிற அந்த நினைவு கூறுதல் வரலாம். ஐயோ எங்க அப்பா இப்படியே, எங்க அப்பா அப்படியே. உங்க அப்பா இல்லாம இருக்கலாம். ஒருவேளை அப்பா இருப்பாரு, அப்பா இருப்பாரு, ஆனா வெற்றிடமா இருப்பார். இவர் இருக்கிறத விட இல்லாம இருக்கிறது ரொம்ப மேலுங்க அப்படின்னு சொல்ற, இவரெல்லாம் ஒரு அப்பாவா? அப்படி ஒரு வெற்றிடமாக என்ன செய்யலாம், இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படலாம். எந்த காரியம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த வருஷத்துல எப்படி இருந்தாலும், யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த வருஷத்துல அப்பாவாக பிதாவே இறங்கி வர போகிறார். பிதாவே இறங்கி வர போகிறார். அப்பாவாக அந்த ஸ்தானத்திலிருந்து அவர் செய்கிற காரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அப்போ உலகத்தில் இருக்கிற ஒரு அப்பா, ஒரு ஸ்தானம். இன்னைக்கு அப்பா என்கிற முக்கியத்துவம் எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம், அந்த முக்கியத்துவத்தை உணராதபடி ஓடுகிற ஒரு வாழ்க்கை சில நேரங்களில் இருக்கிறது. ஆக இந்த அப்பாவை குறித்து வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பொல்லாதவன் இவ்வளவு தூரம் செய்யறானப்பா, இவ்வளவு தூரம் செய்யறானப்பா, ஆனா பரம தகப்பனாகிய நான் என்கிட்ட வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம், அதிக நிச்சயம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கலங்கி நிற்கிற சகோதரனே சகோதரியே, வாடி நிற்கிற பிரதர் சிஸ்டர், என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய நம்பிக்கை என்ன? பொல்லாத அப்பா நன்மையானவைகளை செய்யறான்னா அதை விட உங்க பரம தகப்பன் நன்மையான ஈவுகளை உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் என்பதை நீங்க உணருங்க. உங்க இருதயம் உணரணும். அதிக நிச்சயம், அதிக நிச்சயம். இந்த வருஷத்துல எனக்கு நியமிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் எனக்கு கிடைப்பது அதிக நிச்சயம். பரம தகப்பன் நம்மளை விட நல்ல ஈவுகளை கொடுப்பார், நல்ல ஈவுகளை கொடுப்பார். அவர் உங்களுக்கு இந்த வருஷத்துல பரம தகப்பனா இருப்பார். சரி, எண்ணற்ற நன்மைகளை அவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். ஆமென். எண்ணற்ற நன்மைகளை அவர் வச்சிருக்கிறார். அதுல அவர் எண்ணற்ற நன்மைகளை என்னெல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சில காரியங்கள் உண்டு. அதை நம்ம வருகிற வாரங்கள்ல வேணா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன செய்வோம், தியானிப்போம். ஒரு சில தலைப்புகளை மாத்திரம் உங்களுக்கு சுட்டி காட்டி விடைபெற விரும்புகிறேன். அவர் நமக்கு தகப்பனா இருந்தா நம்ம மேல கரிசனை உள்ளவராய் இருப்பார். தகப்பன் பிள்ளை மேல எப்படி இருப்பாரு? கரிசனை உள்ளவராய் அல்லது ஆவலாய் இருப்பார். As a father I will be interested in your life. As a father, I will involved in your life. As a father, I will interfere in your life. ஏன் வச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்டட், இன்வால்வ், இன்டர்ஃபியர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவலாயிருப்பேன், ஈடுபடுவேன், தலையிடுவேன். ஆமென். உங்க வாழ்க்கை மேல இந்த வருஷத்துல அவர் ஆவலா இருக்க போகிறார். ஆமென். உங்களோடு கூட என்ன செய்ய போறார்? ஈடுபட போகிறார். ஒரு தகப்பனா இருந்த தகப்பன் என்ன செய்வான்? ஒரு ஃபாதர் பிள்ளையை குறித்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு என்ன செய்யும்? இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு காரியம் இருக்காது. இன்ட்ரெஸ்டா ஒரு ஆவலா ஒரு தகப்பனா உங்க கூட இருப்பார். ஆமென். உங்க கூட ஈடுபடுவார். உங்க கூட ஈடுபடுவார். தகப்பன் வந்து எல்லா கஷ்டத்திலும் உங்களோட கூட நின்று என்ன செய்வார்? ஈடுபடுவார். ஆமென். அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் ஈடுபடுவார். ஆமென். ஆவல்னா எப்படி? அவருடைய ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு உங்க மேல ஆவலா இருந்தார். ஆமென். அல்லேலூயா. நீங்கள் குமாரர் குமாரத்திகள், ஒரு ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு உங்க மேல எப்படி இருந்தாரு? ஆவலா இருந்தாரு, இன்ட்ரெஸ்டடா இருந்தாரு. ஜீவனை இன்ட்ரெஸ்டா கொடுத்தாரு, உங்களுக்காக கொடுத்தாரு. ஆமென். ரெண்டாவது என்ன செய்வாரு? ஈடுபடுவார். ஆமென். ஈடுபடுறது எல்லாருக்கும் பிடிக்குமா? உங்களோட கூட ஈடுபடுவார். ஈடுபடுறதுன்னா என்ன? உனக்குள்ள என்ன காரியம் இருக்கோ அதுல என்ன செய்வாரு? ஈடுபடுவார். தகப்பனா என்னெல்லாம் ஈடுபட முடியுமோ அப்படி என்ன செய்வார்? ஈடுபடுவார். ஆமென். அல்லேலூயா. ஐயா என்னால முடியலையே, இந்த வருஷம் கர்த்தர் உன் கூட ஈடுபட போகிறார். ஆமென். இந்த வருஷத்துல வேலையில நீங்க பாப்பீங்க, ஐயோ டயர்டா இருப்பீங்க, சோர்ந்து போயிருப்பீங்க, இந்த வேலை எனக்கு செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு புது பலன் உங்களை வந்து நிரப்பும். அப்போ நீங்க நினைப்பீங்க, தேவன் என்னோடு கூட ஈடுபடுகிறார். ஐயோ படிக்க முடியலையே, தலை வலிக்குதே. அப்போ ஒரு புது பலன் இறங்கி உனக்கு ஒரு சுகத்தை தந்து தலைவலியை நீங்கி நீ படிக்கிற பாடத்தை உடனே உன் மனசுக்குள்ள கொண்டு வரும் போது நீ நினைக்க போற, கர்த்தர் என்னோடு கூட ஈடுபடுகிறார். ஆமென். இந்த வருஷம் அதை பார்ப்பீங்க. பள்ளிக்கூடத்துல ரெண்டு பிள்ளைகள் பேசிக் கொள்ளுகிறார்கள். ஒரு பிள்ளை சொல்லுது, எங்க அப்பா ஃபாரின்ல இருக்கிறார், எங்க அப்பா நிறைய சம்பாதிக்கிறார், எனக்கு ஓட்டுறதுக்கு கார் வாங்கி கொடுக்கறாரு, பைக் வாங்கி கொடுக்கறாரு, எங்க வீட்டில் அது இருக்கு, இது இருக்கு, அப்படி இருக்கு, அப்படியே ஹெலிகாப்டர் பட்டனை தட்டினா அப்படி ஹெலிகாப்டர் அப்படியே என்ன செய்யும், பறக்கும். எங்க அப்பா எல்லாம் வாங்கி தந்திருக்கிறார். பக்கத்தில் இருந்த பிள்ளை பொறுமையா கேட்டுச்சு, உன்கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனா என் கூட என் அப்பாவே இருக்கார்.
ஆமே, என் கூட என் அப்பாவே என்ன செய்யறாரு? அந்த ஈடுபாடை ருசிப்பாய், அந்த ஈடுபாடை நீ ரசிப்பாய். அந்த ஈடுபாடு இந்த வருஷத்துல ஒவ்வொரு தடவையும் உனக்கு விளங்க போகிறது. மூணாவது தலையிடுவார். ஆமென். தகப்பன் எப்ப பார்த்தாலும் உன் கூட பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அல்லேலூயா. செல்போன்ல டைப் பண்ண முடியாது. ஆமென். சில செல்போன்ல என்ன செய்ய முடியாது? தவறான பேச்சை என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. தவறான காரியங்களை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஏன்னா அவர் தலையிடுவார். அவர் தலையிட்டா நன்மையை தவிர ஒரு தீமையும் நடக்காது. ஒரு தீமையும் நடக்காது. நீ ஏத்துக்க ஆண்டவரை, உம்முடைய தலைமையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். தலையிடுங்கள் ஆண்டவரை, தலையிடுங்கள். ஆமென். அவர் இன்ட்ரெஸ்டா இருக்கிறார். அவரு இன்ட்ரெஸ்டா இருக்கிறார். அப்புறம் இன்வால்வ்டா அனுப்பிச்சாரு இருக்கிறார். அப்புறம் இன்டர்ஃபியரா இருக்கிறார். அப்பா அப்படின்னு நினைவு வந்தோடனே, அப்பா என் மேல எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க, என்கிட்ட எவ்வளவா ஈடுபடுறீங்க ஆண்டவரே, நீங்க என் விஷயத்துல நீங்க தலையிடுறதை நான் பார்க்க முடியுதப்பா அப்படின்னு சொல்ல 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 அவர் சந்தோஷப்படுவார். அப்பாவாக உன் வாழ்க்கையில் கிரியை செய்வார். சகல மேன்மைகளையும் காண்பார். ருசி பார்ப்பாய். காணாததை, கண் காணாததை இந்த வருஷம் நம்ம கண்டுதான் ஆகணும், கண்டுதான் ஆகணும். ஆமென். ஏன்னா போன வருஷம் இந்த வருஷம் என்ன நடக்கு நம்ம கண் காணவில்லை. அவர் நமக்கு ஆயத்தம் பண்ண காணல. அப்ப ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத இப்ப அனுபவிக்க போகிறோம். அனுபவிக்க போது கண்ணு காண போவது, கண்ணு பார்க்க போவது. ஆமென். காது கேட்க போகிறது, காது கேட்க போகிறது. ஆமென். அது இருதயத்துல அதை என்ன செய்ய போறோம்? அப்படியே ஒண்ணு ஒண்ணா தோணும். ஆண்டவர் இப்படிலாம் சொன்னார, இப்படிலாம் நடக்குதப்பா, இதெல்லாம் எனக்கு வச்சிருக்கிறாரு, அந்த நன்மைகளை ருசி இப்படிலாம் வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் எனக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. நினைச்சு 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 உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அப்பா உமக்கு சோதரம். ஒரே ஒரு சின்ன சம்பவம் சொல்லி முடிச்சிடறேன். ஒரு பையன், ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன், 60 வயசு மதிக்கத்தக்க தன்னுடைய தந்தையாரை கார்ல அழைத்து கொண்டு போகிறான். அழைச்சிட்டு போகும்போது அங்கே கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லம், ஒரு ஆர்ஃபனேஜ், இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு நிறுவனம். அங்கே கூட்டு போகிறான். அந்த ஃபாதரை கூட்டு போகிறான். கூட்டு போயிட்டு அவருக்கு எவ்வளோ என்ன கட்டணும், மாதந்தோறும் எவ்வளோ கட்டணும், என்ன எல்லா அப்ளிகேஷன்லாம் நிரப்புறான். நிரப்பி கொடுத்துட்டு அப்பாவுடைய பெட்டியை எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவன் போகிறான். அந்த சூழ்நிலையில் தலைமை ஃபாதர் அங்கே வர்றாரு. அப்படி வரும்போது ஃபாதர் பார்த்தோன்னே என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவரும் அந்த பையனுடைய அப்பாவும் அவர் ஃபாதரும் ரொம்ப நல்லா என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. இப்போ பையன் பெட்டி தூக்கிட்டு உள்ளே வாரான். உள்ளே வந்தால் ஃபாதரோட இவர் இவ்வளவு கிளியராக பேசுகிறாரு, அப்போ இவர் யார், இவருக்கு எப்படி ஃபாதரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர்கிட்ட கேட்குறாரு. ஃபாதர், எங்கள் அப்பா உங்களுக்கு முன்னாலே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஃபாதர் பதில் சொல்கிறாரு, 30 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஆர்ஃபனேஜில் அவருக்கு பிள்ளை இல்லைங்கிறதுக்காக ஒரு பையனை எடுத்துட்டு போனார். ஒரு பையனை எடுத்து வளர்த்தார். இப்போ யாருன்னு விளங்குதா? அந்த ஆர்ஃபனேஜில் எடுத்தப்பட்ட பையன்தான் அவர் சொத்து கித்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்காரு. அவன் தான் இப்போ ஹாஸ்டலில் கொண்டு சேர்க்க வந்திருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 30 வருஷமா அவர் எடுத்து வளர்த்த அந்த 60 வருஷத்துல நீ வளர்ப்பு பையன்னு ஒரு நேரம் கூட சொல்லலை. நான் உன்னை தத்தெடுத்த பிள்ளைன்னு ஒரு நாள் கூட சொல்லலை. பொல்லாதவன், பொல்லாதவன் இந்த மாதிரி செய்ய முடியும்னா நம்ம அப்பா ஏசப்பா நம்முடைய பரம தகப்பன் எவ்வளவா செய்வார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படித்தான் நம்ம ஆண்டவரை, எல்லா நன்மைகளும் செய்கிறவரை முதியோர் இல்லத்துல சேர்த்து வச்சிருக்கிறோம். மகளே, மகனே, மனம் திரும்பு.